அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம இரண்டு விஷயத்தில் பாங்க ஹேண்டில் பண்ணிடலாம். நம்ம ஒன்று, கிட்டத்தட்ட உக்ரைன் ரஷ்யாவுடைய யுத்த களம் இருக்கு இல்லையா, அங்கே இதுக்கப்புறம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தீவிரம் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜெலன்ஸ்கி கிளைம் பண்ண ஒட்டுமொத்த அமௌண்ட்டையும் அமெரிக்கா விடுவிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஏற்கனவே ரஷ்யா வந்து அணு ஆயுதத்தை தொடச்சி வச்சிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட அப்படியே மின்ன ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கான வேலைகள் வந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போ அந்த பக்கம் வந்து வார் ஒன்று தயாராகிடுச்சு. இந்த பக்கம் கிட்டத்தட்ட 21 நாடுகளுக்கு மேலே ஐநாலாம் சேர்ந்து உக்ரைன் இஸ்ரேலையும் ஹெஸ்புல்லாவையும் அழுத்தி பிடிச்சி எப்படியோ ஒன்று அமைதி தீர்மானம் கொண்டு வந்துடலாம் அப்படின்னா அதுக்குமே ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. இஸ்ரேலுக்குமே கிட்டத்தட்ட ஒரு 8.7 பில்லியன் அளவுக்கு அமௌண்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அமெரிக்கா. ஸோ இதுக்கப்புறம் என்ன நிலைமைகள் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் அதில் மற்ற உலக தகவல்களையும் நம்ம ஒருங்கிணைந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிடலாம். நம்ம கிளப்ப வேண்டியதான் வண்டி. இன்றைக்கி நேராக வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளப்பிடலாமா? சரி, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த பதிவு என்னென்னா ரவிக்குமார் ஆர்கே சேனலோட ஒரு தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஐநாவில் ஒட்டுமொத்தமாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. குறிப்பாக லெபனானில் ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபட வேண்டும் என்று மொத்த நாடுகளும் ஒருங்கிணைந்து அடுத்த ஒரு மணி நேரத்தில், அதுதான் ரொம்ப முக்கியம். எத்தனை பேர் புரிஞ்சிருப்பீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. நான் நிறைய பேர் வந்து புதுசாக அந்த வீடியோ பதிவு பார்த்தவங்கெல்லாம் என்ன நீங்கள் நக்கல் பண்ணிகிட்ருக்கீங்க, அவ்வளோ நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து அமைதி பேச்சுவார்த்தைன்னு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீங்கள் நக்கலாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு பதிவெல்லாம் போட்டாங்க. அது நக்கல்லாம் இல்லை, அது உண்மைதான் அது. ஏன்னா இதை விட பெரிய ப்ரெஷர்லாம் வந்து கொடுத்துட்டாங்க இஸ்ரேலுக்கு, அமைதி ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் ஹமாஸுக்குமே பெரிய அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்க. ஆனால் யாருமே இன்ன வரைக்கும் மதிக்கவே இல்லை. நீங்கள் லெபனானையும் இங்கே இஸ்ரேல் இந்த பக்கம் இந்த நிகழ்வே மறந்துடுங்க. அந்த பக்கம் ஏற்கனவே இதே மாதிரி எல்லா நாடுகளும் ஒன்றா சேர்ந்து இதே மாதிரி ஒரு ப்ரெஷர் என்னென்னா, இந்த பக்கம் ஹமாஸுக்கு அடுத்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் ஒட்டுமொத்த பிணைய கைதிகளையும் வெளியிடணும், நீங்கள் இஸ்ரேல் தரப்புலேயே வந்து படைகளை பின்வாங்கணும், உடனடியாக போர் நிறுத்தத்தில் ஈடுபட வேண்டும், இது எங்களோட உத்தரவு அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஏற்கனவே ஐநாவில் இதே மாதிரி தான் சொன்னாங்க. கடைசியில் அது என்ன ஆச்சு, இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஊர் உலகத்துக்கே தெரிந்த செய்தி. அதனால தான் நான் அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கணுமேன்றதுக்காக தான் அந்த நிகழ்வை வேற மாதிரி சொல்லி ஃபைனலாக ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் எங்கே விசிட் பண்ணுறாரு, இஸ்ரேலுக்கு விசிட் பண்ணுறாருன்ற ஒரு ட்விஸ்டோடு அதில் முடித்தேன் நான். சரி, இப்போ என்ன ஆனது அப்படின்னா, நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரே ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்னால நீங்கள் என்னன்னு பார்க்க கெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு பர்மிஷன் ஒன்று கேட்குறாங்க. இந்த மாதிரி பெய்ரூட்டில் மிக முக்கியமாக, அதாவது UAE ட்ரோன்லேருந்து ஹேர்பேஸுக்கு, அதாவது ஹெஸ்புல்லானுடைய இந்த வான்வெளி தாக்குதலுக்கான மிக முக்கியமான ஒரு நபர், ப்ரொடக்ஷன் யூனிட்லேருந்து எல்லாமே அவர் தான் மெயின், ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறாரு. நீங்கள் வேறு அங்கே போயிட்டுருக்கீங்க, பேச்சுவார்த்தை அது இதுன்னு சொல்கிறீங்களே, ஏதாவது அமைதியாக போயிடலாமா அப்படின்னு அவர் எக்ஸ்தலத்திலே போட்டார். என்ன அப்படின்னா, இந்த ஜிலேபியை பிச்சு போட்ட மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான் அவரோட எக்ஸ்தல பதிவு. ஆனால் இந்த லெட்டரில் எப்படிங்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது, எப்படி கண்டுபிடிச்சி பண்ணுறாங்கன்னு தெரியல, இல்லை எப்படி டைப் பண்ணுறாங்கன்னு தெரியல, பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ இருந்தாலும் நம்ம கவலை வந்து அவங்க கவலை, அது அவங்க மொழி, அது அவங்க கவலை. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, பின்வாங்காதீங்க, பேச்சுவார்த்தை அமைதிக்கான பேச்சுவார்த்தைக்கான ப்ரொப்போசல் அப்படின்றதுலாம் எதுவுமே கிடையாது, இல்லை நீங்கள் வந்து தாக்குதலை விரிவுபடுத்துங்கன்ற மாதிரி தனது எக்ஸ்தலத்திலே ஓப்பனாக சொல்லிட்டார். அப்போ நம்ம ஒரு விஷயம் கிளாரிட்டியாக புரிஞ்சுக்கலாம். அவர் இந்த நிர்பந்தம், இந்த ப்ரெஷர், 21 நாடுகள்லாம் சேர்ந்து கோட்டாசாமி அமைதியாக இருன்னு சொன்னதெல்லாம் அப்படி தள்ளி போய் பேசுங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து கிட்டத்தட்ட நெதன்யாகு சார்பாக வந்து சொல்லியிருக்கிறாங்கன்றது புரிய முடியுது. ஆனால் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் யாஹே லாபிட் அவர்கள் மட்டும் என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 7 நாளாவது ஒத்துக்கோங்க, ஏன்னா மக்கள் வெளியேறுவதற்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா திடீர்னு காலையில் தாக்கல் நடத்திட்டு உடனே மக்கள் வீட்டை விட்டு வெளியேறணும், உடைமைகளை விட்டு வெளியேற வேண்டும் என்றால் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். 7 நாள் அப்படின்னா அது ஃபுல்லாக அவங்க உடைமைகள்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காவது கொஞ்சம் டைமிங் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லார் வீடுமே இருக்குது, திடீர்னு கிளம்புங்க அப்படின்னும் போது நம்ம வாழ்வதற்கு தேவையான உடைமைகளை மட்டும் எடுத்து செல்வது என்பது மனவேதனையை தரும் அல்லவா. அதனால் உடைமைகளையும் அங்கே இருக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலாமேன்ற மாதிரிலாம் வந்து அவர் சார்பாக கூட சொன்னார். ஆனால் பென் கிவீர் இருக்கிறார்ல, இன்டர்னல் செக்யூரிட்டியினுடைய மினிஸ்டர் வந்து அவர் எப்பவுமே வாயை பொழந்தனே பேசுவார்ல, அவர் என்ன பண்ணிட்டார், எங்கள் வார் அப்படி ஏதாவது உங்களுக்கு சிந்தனை ஏதாவது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முடிச்சிடுவேன், கதையை முடிச்சிடுவேன், ஆட்சிக்கு வந்துடும், வேலையை பாருங்கள், ஹெஸ்போலாவை தாக்குற வழியை பாருங்கள், சிறப்பாக போயிட்டுருக்கு, அப்போல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டார். சரி, இஸ்ரேல் தரப்பில் தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, அவங்க ஹெஸ்போலா தரப்பில் கொஞ்சம் தயாராக இருக்கிறாங்கன்னா ஹெஸ்போலா தரப்பில் சொல்லிட்டாங்க, அடிக்கிற வரைக்கும் அடிப்பாங்க, எங்களுடைய முக்கியமான நபர்கள் அடுத்தடுத்த செயின் லிங்க்கு எல்லாத்தையும் உடைப்பாங்க, எல்லாத்தையும் அசாசினேஷன் பண்ணுவாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடணுமா அப்படின்ற மாதிரி ஈரான் தரப்புலேயே கொடுத்துட்டாங்க. அதாவது அயதுல்லா காமனி அவர்கள் ஒரு கடிதம் எழுதப்பட்டதாகவும் அந்த கடிதத்தில் இப்போதைக்கு வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஸோ இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. அதனால் இப்போதைக்கு அமைதி பேச்சுவார்த்தை என்பது சும்மா வாய் வார்த்தை தான். அதனால் கத்தாரினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் இன்னும் அந்த ரூட் இன்னும் ஃபைண்ட் அவுட் பண்ணல, எங்கே வீக்காக இருக்குது, எங்கே அடிக்கலாம், எங்கே போய் பேச்சுவார்த்தை கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக உங்களுக்கு ஒரு வரைபடத்தை ஒன்று காட்டுறேன். இந்த வரைபடம் தான் இஸ்ரேல் வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னா, ஒட்டுமொத்தமாக அந்த லெபனான் பகுதியில் ஒரு ஆஷ் கலர் மாதிரி அடிச்சிருக்காங்க இல்லையா, இந்த ஒட்டுமொத்த பகுதியை விட்டுட்டு அவங்க மேலே ஏறணும். இது ஃபுல்லாக ஐநாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். இந்த இடத்துல டீமிலிட்டரி ஜோன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணணும். இது அப்பப்போ அவங்க ஐநா கட்டுப்பாட்டில் இருந்தால் கூட ஓகே தான். இதுதான் வந்து லிட்டானி ரிவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ பகுதிகள் வெளியேறினாவே ஆல்மோஸ்ட் இந்த சைடு வந்து சேஃப் ஆகிடும். அப்படி இல்லையா நாங்கள் எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறோன்றாங்க. ஐ மீன் இஸ்ரேல் வந்து மறுபடியும் தனது எல்லை பகுதியை விரிவாக்கம் செய்கிறாங்க. அந்த மாதிரி வந்து யோசனையில் இருக்காங்க.
இதில் உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு குழு ஒன்று கொடுத்துறேங்க. குறிப்பாக அமெரிக்கா வந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் மிகப்பெரிய அளவுக்கு ப்ரெஷர்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சேன்னா, இன்றைக்கி அரசல் புரசலாக ஒரு செய்தி இன்னும் முழுமையாக வரல, கிட்டத்தட்ட உண்மைதான். என்னென்னா 8.7 பில்லியன் அளவுக்கு இஸ்ரேலுக்கு அவசர அவசரமாக ஒரு நிதிகளை ஒதுக்குறாங்க. இதில் 3.5 பில்லியன் வந்து எதுக்காக அப்படின்னா, வாருக்கு, அதாவது இப்போ வார் சமயத்தில் அவசர அவசரமாக ஆயுதங்கள் தேவை இல்லையா, அதுக்கும் 5.2 பில்லியன் வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுவதற்காக. ஏன்னா ஐரன் டோம்லாம் ஒரு சில இடத்துல ஃபெயிலர் ஆகுது, உள்ளே விழுந்து வெடிக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுன்றதுக்காக 8.7 பில்லியன் அளவுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து அரசல் புரசலான செய்திகள் வருது. நாளை காலையில் அதுக்கான டீட்டெயில் வந்துடும். குறிப்பாக டிஃபென்ஸ் மினிஸ்டர் யாவோ கேலண்ட் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, தரைப்படை தாக்குதலை தொடங்குவதற்கான எந்த அச்சமும் வேண்டாம், ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம், அதுக்கான பிரத்யேக பணிகளில் ஈடுபடுங்க, ஆக்ரோஷத்தை கொஞ்சம் கூட குறைச்சிடாதீங்க தாக்குதலில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. சரி, ஒட்டுமொத்தமாக இழப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட தாக்குதல், அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். இன்னொன்று என்ன, இன்று லெபனானில் தாக்குதல் நடத்தப்பட்டதில் 72 பேர் இறந்து போனதாக லெபனானுடைய ஹெல்த் மினிஸ்டர் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக 620 இடத்துல வந்து இன்றைக்கி பாம்பு போட்டிருக்காங்க, அங்கங்கே வந்து தனிப்பட்ட முறையில் டார்கெட் வைத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் காலையில் ஒரு நிகழ்வு ஒன்று சொல்லியிருந்தேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அங்கே காசாவிலிருந்து ஒரு 3 ராக்கெட் வந்து இந்த பக்கம் இஸ்ரேல் நோக்கி தாக்கல் நடத்தினாங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா. கரெக்டாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த இடத்துல 15 பேருமே வந்து ஒரு பள்ளிக்கூடம் இருந்திருக்கு. அந்த பள்ளிக்கூடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். அந்த இடத்துல 15 பேர் இருந்து போனதான், நிறைய பேர் படுகாயமாக, நிறைய குழந்தைகள் அப்படின்னு சொல்லுது. அந்த வீடியோ பதிவுலாம் நிறைய ஒரு மாதிரி இருந்தது. அதனால் நான் அதில் இதில் கூட போடல, ரொம்ப மாதிரி இருந்தது. ஸோ காலையில் நான் உங்ககிட்ட ஒரு குழு ஒன்று கொடுத்துருந்தேன். கரெக்டாக அவங்க மேலே ட்ரோன் மூலிமா 42 மணி நேரத்தில் ரொம்ப நேரமாக மேலே பறந்துகிட்டே இருக்கும். எந்த இடத்துலேருந்து வருது அப்படின்றத கிளியராக அப்சர்வ் பண்ணுறாங்க, தாக்கல் நடத்துகிறாங்க. அந்த இடம் பொதுமக்களாக இருக்கும்போது அங்கே பாதிப்படைகிறாங்க. அது டிசைட் பண்ண வேண்டியது ஹெஸ்போல்லா தான். ஹெஸ்போல்லான்ற மாதிரிங்க ஹமாஸ் தான். ஏன்னா இன்று அதுக்கான விளக்கமான டீட்டெயில் அவங்க கொடுக்கலன்னா கூட அது ரீசன் அதுதான்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அதையும் மீறி வேறு என்ன காரணங்கள் அப்படின்றத இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கூட கருத்துக்களை பதிவிடுங்க. பட் இன்று மக்கள் தங்கி இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பெரிய தாக்கல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. சும்மா வெறுமனே தாக்கல் நடத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அந்த ரீசன் நான் காலையில் முந்தைய பதிவில் சொல்லியிருந்தேன் நான். அதுக்கு கரெக்டாக அது மேட்ச் ஆகிற மாதிரி இருந்ததுனால நான் சொல்கிறேன் நான். இன்னொரு விஷயம் என்னென்னா, பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட தாக்குதல் கிட்டத்தட்ட ஹெஸ்புல்லானுடைய முக்கிய தலைவர் ஒரு நாளைக்கு ஒருத்தர் அப்படின்ற டார்கெட்டை வச்சு கிட்டத்தட்ட நெருங்கிட்டே இருக்கிறாங்க. இன்று யாருக்கு டார்கெட் வைத்தாங்க அப்படின்னா, ஏர் யூனிட்டோட முக்கிய கமாண்டர் ஹெஸ்புல்லா தரப்பில் மிக மிக ரொம்ப முக்கியமான கமாண்டர் முகமது ஹுசைன் சாரூர் அப்படின்னு சொல்கிறாங்க. முகமது ஹுசைன் சாரூர் அவர்கள் கரெக்டாக ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு அடி வீட்டில் இருந்திருக்கிறாரு, மேலே ஃபுல்லாக இருக்குது. அந்த வீடியோ பதிவு நான் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன்.
என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டாக அதை டார்கெட் பண்ணும்போது அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அடியில் கரெக்டாக அவர் இருக்கிற வீடை மட்டும் தான் தாக்கல் நடத்தியிருக்காங்க. மேலே ஃபுல் கட்டிடமும் மேலே ஒரு பக்கம் வந்து கட்டிடம் ஃபுல்லாக இறங்கியிருக்கு. நிறைய பேர் இறந்து போனதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் வந்து 1980லேருந்து ஹெஸ்புல்லானுடைய மிக முக்கியமான ட்ரோன் ப்ரொடக்ஷன்லேருந்து க்ரூஸ் மிசைல்ஸ்லேருந்து UAE-லேருந்து எல்லாமே ப்ரொடக்ஷன் யூனிட்டும் சாரி இங்கே இஸ்ரேலிய மீது தாக்கல் நடத்துவதற்கு மிக முக்கிய பங்காற்றிய ஒரு நபர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. இதற்கு தான் அங்கே ஒப்புதல் தேவை. யார்? நெதன்யாவோட ஒப்புதல் தேவை. அவர் அங்கிருந்தே ஒப்புதல் கொடுத்துட்டார். இல்லை இல்லை, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே இப்படி தான் பேசுவாங்க, அவங்க மூடு வந்த மாதிரி சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம ஒன்றும் முக்கியத்துவம் கொடுக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பாலஸ்தீனத்தினுடைய அப்பாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இன்று வந்து ஐநாவில் பொங்கி எழுந்துட்டார். ஏன்னா we will not leave, we will not leave, we will not leave அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு 5 முறை ரொம்ப எமோஷனலாக பேசிட்டார். பாலஸ்தீனத்தை விட்டு நான் எங்கே போவோம், அதுதான் நாங்கள் பிறந்த இடம், அதுதான் நாங்கள் வாழ்ந்த இடம், அதுதான் நாங்கள் இருக்கிற இடம், அங்கே விட்டு எங்கேயும் போக முடியாது. ஐநா எங்களுக்கு தீர்வு கொடுங்கள், தீர்வு கொடுத்து எங்கள் நாடுக்கான தனி உரிமையை நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று எமோஷனலாக வந்து பேசினார் ஐநாவில். அது பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இருந்தது. ஏன்னா பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையை இன்னும் நீங்கள் இப்போ லெபனான் யுத்தம்னு இந்த பக்கம் வரும்போது வந்து அதை டோட்டலாக இப்போ விட்டுட்டாங்க. இப்போ ஹெஸ்புல்லா மீதும் லெபனான் மீதும் இருக்கிறத வந்து டோட்டலாக விட்டுட்டாங்க. இப்போ அதை பற்றியும் ஒரு தாக்கம் வந்து பெரிய அளவுக்கு எழுந்திருக்கிறது. ஒட்டுமொத்த நிகழ்வையும் நம்ம குறிக்கணும்னு சொல்லணும்னு பார்த்தோன்னா, இன்று ஹெஸ்புல்லா என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் ஹெய்ஃபான்ற ஒரு 2 பகுதியில் டார்கெட் வைத்து ஒரு பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. நிச்சயம் இழப்புகள் இருக்கும் என்று வீடியோ பதிவுமே வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு நான் இதில் உங்களுக்கு வெளியிடுறேன். ஆல்ரெடி வெளியிட்டுருக்கேன்னா என்னன்னு தெரியல, செக் பண்ணிவிட்டு அப்படி இருந்தால் நான் உங்களுக்கு டெலகிராமில் வெளியிடுறேன் நான். இன்னொரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, குறிப்பாக ஹெஸ்புல்லாவிலிருந்து மறுபடியும் ஒரு 70 பக்கம் அப்பர் கேலின்னு சொல்லுவோம். அதாவது நேற்று நான் வரைபடத்தில் சொல்லும் போது சொல்லியிருந்தேன், எங்கன்னா கோலனைட்ஸ் பக்கத்தில் அப்பர் கேலின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல பெரிய சைரன் வந்து ஒலிக்கப்பட்டது. ஒரு சில இடத்துல விழுந்து வெடித்து தான் வந்து சொல்லப்படுகிறது. இன்னைக்கு இஸ்ரேல் வந்து மற்றொரு சம்பவத்தை செஞ்சுட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த குழு கூட நான் நேற்று உங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தேன். ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குது. இஸ்ரேலிருந்து பெரிய அளவுக்கு இஸ்ரேல் ரொம்ப சிரியாவிலிருந்து ஆயுதங்கள் உள்ளே வரணும்னா இதுதான் மெயின் வழி. அந்த பள்ளத்தாக்கிலிருந்து மக்கள் வெளியேற சொல்லி நேற்றே ஒரு சில கான்வர்சேஷன்லாம் வந்து மக்களுக்கு மெசேஜ் எல்லாம் அனுப்பியிருந்தாங்கன்ற மாதிரி சொன்னோம்ல. ஸோ இந்த வரைபடத்தில் மேலேயும் கீழேயும் டாட் டாட்டாக போட்டிருக்குல்ல, இது எல்லாமே இங்கே ஹெஸ்புல்லாவுக்கு தேவையான ஆயுதங்கள் வருகின்ற மிக முக்கியமான பகுதியை டார்கெட் வச்சுருக்காங்க, டார்கெட் வச்சு அடிச்சிருக்காங்க. இதில் சிரியாவை சேர்ந்த மக்களும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ அந்த இடத்துல ஒரே கலாபுரம் ஆயிடுச்சு. அதாவது இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயுதம் கொண்டு வருகின்ற மிக முக்கியமான பகுதியில் நாங்கள் இலக்குகள் வைத்து தாக்கல் நடத்தியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மிகப்பெரிய ஒரு அட்டாக். ஸோ சிரியா, எல்லை பகுதியில் சிரியானுடைய பகுதியிலே தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. அப்போ அந்த தாக்குதலை எலாபரேட் பண்ணியிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம இதில் இன்னொரு அப்டேட்னா, மொரோக்கோ வந்து நார்மலாக கொஞ்சம் இஸ்ரேலுக்கு இதாக தான் இருந்தாங்க. ஆனால் இன்று ஒரு பதிவு கூட போட்டிருந்தாங்க. எங்கள் இஸ்ரேலுடைய ஆர்மி வந்து ஒருத்தர் அங்கே மொராக்கோவுக்கு சும்மா ஒரு 5 நாள் கேப்பில் டூர் மாதிரி போவாங்கல்ல, அப்படி போகும்போது அவர் வந்து அதிரடியாக கைது பண்ணியிருக்காங்களாம். நீங்கள் வந்து இனப்படுகொலை செஞ்சிருக்கீங்கன்னு. எப்படி கைது பண்ணாங்கன்னா, அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இன்ஸ்டாகிராம் பேஜெல்லாம் வந்து கன்னை வச்சுட்டு சுடுற மாதிரிலாம் போஸ்ட் கொடுத்துருக்காரு, மிலிட்ரி போஸ்ட்டு. அதை வைத்து கைது பண்ணி நாங்கள் விசாரணை மேற்கொள்ள போகிறோம்னு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை. இஸ்ரேலினுடைய இராணுவம் வெளியே டூரிஸ்ட் போகும்போது அவர் அங்கே கைது பண்ணி நீங்கள் இனப்படுகொலை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் சிறையில் அடைச்சிருக்காங்க. இன்னும் இஸ்ரேல் அதுக்கான ரியாக்ஷனை கொடுக்கல. ஒட்டுமொத்தமாக ஐநானுடைய கூட்டத்தில் பேச போகிறதுக்கு முன்னே இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன், மிஸ் பண்ணிட்டேன். என்ன சொல்கிறாங்க ஒட்டுமொத்தமாக அப்படின்னா, இந்த ஒரு சந்தி, இந்த ஒரு வாய்ப்புக்காக காத்திருக்கிறது ஹிஸ்புல்லா. எந்த ஒரு வாய்ப்புக்காக அப்படின்னா, நிறைய பத்திரிகைகள்லாம் நீங்கள் ஃபுல்லாக இதுதான் ஃபோக்கஸ்டாக போட்டிருந்தாங்க. அதாவது கிரவுண்ட் ஆப்ரேஷன் எப்போ இஸ்ரேல் தொடங்குவாங்க அப்படின்ற ஒரு வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக 6 லட்சம் மக்கள் எல்லை பகுதியில் சிரியாவிலிருந்து உள்ளே வருவதற்கு, ஊடுருவதற்காகவும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்காகவும் காத்து கொண்டிருக்கிறது ஒரு படை. ஏன்னா அந்த காசா மீது நடத்தப்பட்ட தாக்குதலை பழிவாங்குவதற்காகவும் இஸ்ரேலை வந்து ஒரு உண்டு இல்லாமல் பண்ணுவதற்காகவும் கிட்டத்தட்ட 6 லட்சம் வீரர்கள் தயார் நிலையில் இருக்காங்க எல்லா நாட்டிலேருந்து சேர்ந்து. அதை ஒருங்கிணைந்து ஆர்கனைஸ் பண்ணுறதை வந்து இப்போ சிரியா ஆர்கனைஸ் பண்ணி எல்லை பகுதியில் அனுப்புவதற்கு தயார் நிலையில் இருக்காங்க. ஸோ கிரவுண்ட் ஆப்ரேஷன் ஒன்று தொடங்கினா நிச்சயம் 6 லட்சம் வீரர்களுக்கு குறையாம அந்த பகுதியை நோக்கி, அதாவது நார்த்தன் இஸ்ரேல் நோக்கி போக போறாங்க. ஒட்டுமொத்தமாக அது இஸ்ரேலுக்கு பெரிய இழப்புகளை சந்தித்தும் அவங்க இஸ்ரேலினுடைய பகுதிகளை பிடிப்பதற்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் பத்திரிகைகள் நிறைய எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இனி சவாலை யார் எதிர்கொள்ள போகிறார்கள், யார் சந்திக்க போகிறார்கள் அப்படின்றத பார்க்கலாம். நிறைய வீடியோ பதிவுகள் அடுத்தடுத்து மிரட்டல் வீடியோ பதிவு வந்துட்டு தான் இருக்குது. அதையும் உங்ககிட்ட நீங்கள் வெளியிட்டு தாங்கிறேன். எத்தனை பேர் பார்த்து பயந்துருக்கீங்க அப்படின்லாம் தெரியல. நான் மாறி மாறி மிரட்டல் வீடியோ பதிவு வந்துட்டு தான் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். 6 லட்சம் வீரர்களை தாண்டி எந்த அளவுக்கு இஸ்ரேல் தரப்புல, ஏன்னா இஸ்ரேலில் 6 லட்சம் வீரர்கள் பக்கம் இல்லை. இப்போதைக்கு அவங்க ஃபர்ஸ்ட் பேஸ் எடுத்தாங்கன்னா ஒரு 5,000 10,000 பேர் வருவாங்க. அடுத்து ஒரு 1 லட்சம் பேர்த்துக்கு பக்கம் இருப்பாங்க. பட் ஆனால் அங்கே நஹி நஹி 6 lakh அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு சந்தேகம் வந்துட போது, எனக்கு ஏதோ பெருசாக ஹிந்தி ஹிந்தி தெரியுன்ட்டு ஹிந்தியில் ஒரே ஒரு சிங்கிள் ஏக் தோக் தீன், அதை தவிர எனக்கு எதுவும் தெரியாது. ஏதோ சும்மா ஒரு இதுக்காக நகின்ற ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க, அதுக்கும் யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சிடாதீங்க. ஸோ அதை சொல்லிட்டு நான் அந்த பதிவை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். பெசஸ்கியன் அவர்கள் இன்னும் அங்கேருந்து கிளம்பல, அமெரிக்காவில் தான் இருக்கிறாரு. சிஎன்என்ல வந்து நம்ம மறுபடியும் அமெரிக்கா மீது ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒட்டுமொத்தமாக பொய் நியூஸை மட்டும் புனைக்கப்பட்டு எங்கள் மீது வந்து இப்படி வாரி சேற்று வாரி தூக்கிற மாதிரி தூரி வாரி வச்சுருக்காங்க அமெரிக்கா.
எங்ககிட்ட அணு ஆயுதம் கிடையாது, ஆனால் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து உலகத்தை நம்ப வச்சுருக்காங்க. அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ண வந்த IAEAவுக்கு தெரியும், கம்ப்ளீட்டாக தரவாக செக் பண்ணிட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா ஒரு மாதம் கேப் போடுறாங்க. மறுபடியும் என்ன தூர் வர்றாங்கன்னா எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குது, அது இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பொருளாதார தடையை போடுறாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒரு போலி செய்திகளை மட்டுமே வைத்து எங்கள் மீது பொருளாதார தடை போட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து போட்டுட்டு இருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. ஸோ இதையெல்லாம் தாண்டி நாங்கள் ஆயுதங்கள் தயாரிக்கிறோம், இல்லைன்னுலாம் சொல்லலை. அதை எங்களை பாதுகாப்பதற்கான ஆயுதங்கள், மற்றவர்களை தாக்குவதற்காக அல்ல. இல்லைன்னா கொஞ்சம் ஏமாந்தோம்னா ஐரோப்பா போன்ற நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள் எங்களை வீழ்த்தி விடும் அல்லவா? ஒவ்வொரு நாடும் அவர்களை பாதுகாப்பதற்கான ஆயுதங்கள் தயாரிக்க வேண்டும் அல்லவா? அதற்காக தான் தயாரிக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, ஓரளவுக்கு நம்மளுக்கு இப்போ அது கிளாரிட்டியாக புரிஞ்சிருக்கும். அதை விட மிக முக்கியமான பதிவு, மூன்றாம் உலக யுத்தத்திற்கான ஒரு அடிக்கோல் வச்சுட்டாங்க. காலையில் ஒரு 300 மில்லியன் பக்கம் தான் கொடுக்குறாங்க, கிட்டத்தட்ட ஒரு கொத்து குண்டுகள் தான் கொடுக்குறாங்கன்ற தகவல் அரசல் புரசலாக வந்ததை உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் ஜெலன்ஸ்கி கேட்டார், நகி நகி எங்களுக்கு வந்து ஒரு, ஐயோ மறுபடியும் நகினே வருது பாருங்க, ஏதோ ஒரு ஃப்ளோவில் வருது விடுங்க, எங்களுக்கு ஒரு 8 பில்லியன் பக்கம் தேவைப்படுது அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன உடனே இன்னைக்கு வந்து ரொம்ப உருக்கமாக பேசிட்டாராம் பைடன் அவர்கள் ஐநாவில். இது வந்து என்னோட கடைசி கூட்டமாக இருக்கும் இந்த ஐநாவில், இதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் வந்து தோன்ற முடிய வாய்ப்புகள் இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு, ஸோ என்னால் ஃபைனலாக என்னெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை நான் வந்து மனசார செய்யணும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அமைதியை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேன். இந்த அமைதியை ஏற்படுத்துவதற்கு இந்த 8 பில்லியன் ஃபண்டு வந்து போதும்னு நினைக்கிறேன். அதனால் உக்ரைனுக்கு தேவையான வான் பாதுகாப்பு அமைப்புகள், ட்ரோன்கள், தொலைதூர தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணைகள், பேட்ரியாட்டிக்கு தேவையான பாதுகாப்பு அமைப்புகள், இன்னும் என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வந்து வழங்குறோம், கொஞ்சம் அள்ளி சாப்பிட்டுக்கோ உக்ரைன் அப்படின்னு சொன்னோடனே ஜெலன்ஸ்கிக்கு கையும் ஓடல காலும் ஓடல. ஆண்டவா நான் என்ன பண்ணுவேன், இன்னும் ஒரே வாரத்தில் காலை நீட்டுங்கள் தலைவரே, இல்லை கையை நீட்டுங்கள் தலைவரே, உங்களுக்கு வெற்றியை காணிக்கையாக சமர்ப்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் உக்ரைன் தரப்புல வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட், இந்த ஒரு தருணத்திற்காக தான் காத்து கொண்டிருந்தாயா குமுதா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு டைலாக் அந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உக்ரைன் ரொம்ப நேரம் ஒரு 3 நாளாக பயங்கர ப்ரிப்பரேஷன்லாம் போயிட்டு கொஞ்சம் சக்ஸஸ் பிளான்லாம் போட்டு அதில் ட்ரம்ப் வேறு உங்ககிட்ட பேச முடியாதுன்னு அந்த பக்கம் போய் அனுப்பிட்டு கடைசியில் யூஎஸ் காங்கிரஸ் எல்லாம் அங்கங்கே போயிட்டு அவங்க காங்கிரஸ் மீட்டிங்லாம் போய் பேசிட்டு பெரிய அளவுக்கு. ஆனால் 8 பில்லியனுக்கான உதவிகள்ன்றது பெரிய விஷயம். ஆனால் இஸ்ரேலுக்கு 8.7, இங்கே உக்ரைனுக்கு 8 பில்லியன். ஸோ எங்கே அமைதி ஏற்படும்ன்றது நீங்கள் கூட்டி கழிச்சு பாருங்கள், உங்களுக்கு கணக்கு கிளியராக இருக்கும். அப்படின்னாலும் செல்லில் இருந்தாலும் போட்டு பாருங்கள், ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ இஸ்ரேல் ரஷ்யாவும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, நாங்கள் அணு ஆயுதத்தை வந்து கொஞ்சம் செக் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது, எங்கள் எதிரி நாடுகள் லிஸ்ட்டில் கொஞ்சம் சோதனை செய்ய வேண்டிய லிஸ்ட்லாம் இருக்குன்னு இருக்காங்க. இதுக்கப்புறமும் ரஷ்யா திரும்பியும் இந்த டைலாக்கை சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா அந்த டைலாக்கு எடுபடாது. ஏன்னா இத்தனை நாள் என்ன சொன்னாங்க, தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய ஆயுதங்களை கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் அணு ஆயுதத்தை நாங்கள் பிரயோகிக்கணும்னு சொன்னாங்க, கொடுத்துட்டாங்க.
ஆல்மோஸ்ட் கொடுத்துட்டாங்க. நீங்கள் என்னென்ன ஆயுதங்கள் சொல்கிறீங்களோ எல்லா ஆயுதமும் கொடுத்துட்டாங்க. இப்போ உங்கள் நிலப்பகுதியில் வந்து தாக்கல் நடத்த போகிறாங்க. நீங்கள் சொன்ன மிரட்டல் இப்போ என்ன? இப்போ வந்து கேள்வி அதுதான் இப்போ கேட்குறாங்க. இப்போ அமெரிக்காவும் உக்ரைன் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் எத்தனை நாள் சும்மாவே சொல்லிட்டு இருக்கீங்களே, உங்களால் போட முடியுமா முடியாதா, போட்டு தான் பாருங்களேன் ரெண்டு உக்ரைனில் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு தான் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, இப்போ ஏமாந்துட்டு இருக்கிற நாடு வேற யாரும் இல்லை, அதாவது எலி பரிசோதனை பண்ணுற மாதிரி உக்ரைன் தான் அங்கே. ஏதோ அவங்க எங்கள் ஆள் சொல்கிறாரு, பைடன் சொல்கிறாருன்னு சொல்லி எல்லாத்துக்கும் அடிபணிந்து ஒட்டுமொத்த மக்கள் தொகையை இழந்து, அப்பாவி மக்களை இழந்து, பெண்களை இழந்து, குழந்தைகளை இழந்து, நாடு மீண்டும் புனரமைக்கிறது பல வருடங்களாக இவர்கிட்ட என்ன பேச்சுவார்த்தை கிடக்கிறது, you get அவுட்ன்ற மாதிரி வந்து சொன்னார் இல்லையா ட்ரம்ப். அதுக்கு இதுக்கெல்லாம் மேட்ச் பண்ணி பாருங்க, கூட்டி கழிச்சு பாருங்க. நாளைக்கு அணு ஆயுதம் அப்படின்னு ஒன்று போட்டால் கூட யாருக்கு பாதிப்பு? அமெரிக்காவுக்கு பாதிப்பா இல்லை வேற யாருக்காவது பாதிப்பா அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ கூட ஜெலன்ஸ்கிக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எல்லா நாட்டையும் விட்டுட்டு இப்போ உட்காந்து ரஷ்யா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னா அதுதான் பார்க்கணும். இப்போ அடுத்து மிக முக்கியமான செய்திங்க, வச்சுட்டாங்க வேட்டு. நேட்டோனுடைய மிக முக்கியமான ஒரு ஆயுத குடோன், ஆயுத குடோனில் ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட், உக்ரைனுடைய மிக முக்கியமான ப்ரொடக்ஷன் யூனிட். இதை வைத்து தான் பெரிய அளவுக்கான ட்ரோன் ப்ரொடக்ஷன் எல்லாமே. எங்கன்னா ஜாப்ரோசிசியாவுக்கு பக்கத்தில் மோட்டார் சிச் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மோட்டார் சிச் பிளான்ட் வந்து ஏற்கனவே 2016 சீனா வந்து பெருசாக ட்ரை பண்ணாங்க அந்த கம்பெனி தன்னுடைய இது நாட்டில் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. அப்போ அமெரிக்கா உள்ள வந்து இல்லை இல்லை நீங்கள் சீனாவை கொடுக்க கூடாதுன்ற மாதிரி அமெரிக்கா சார்ந்த ஒரு சில நிறுவனங்கள்லாம் அதை ட்ரை பண்ணி அவங்க எடுத்தாங்க. அதில் குறிப்பாக என்னென்ன என்ஜின்லாம் தயாரிக்கிறாங்கன்னா, MiG-29க்கு தேவையான என்ஜின்களும், Su-27 fighter ஜெட்டுக்கு தேவையானதும், Mi-18க்கும் Mi-24 ஹெலிகாப்டருக்கு தேவையான மிக முக்கியமான ப்ரொடக்ஷன் யூனிட் அது. அப்புறம் அவங்க உக்ரைன் வசம் போன உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதில் 450 இன்ஜின்லாம் போட்டு நிறைய அந்த, அதாவது இப்போ ஒட்டுமொத்த ப்ரொடக்ஷன் யூனிட்டுமே இப்போ நிறைய ட்ரோன்லாம் அடிக்கடி வீடியோலாம் காட்டினாங்கல்ல, நிறைய ப்ரொடக்ஷன் யூனிட் அதை ஒட்டுமொத்தமாக முடிச்சிட்டோம், சோழியை முடிச்சிட்டோம், தும்சம் பண்ணி தூளாக்கிட்டுற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது பெரிய இழப்பு. நேட்டோ முயற்சியோடு உற்பத்தி செய்யப்படுகிற மிக முக்கியமான ஒரு ட்ரோன் ஃபேக்டரியை தும்சம் பண்ணி தூளாக்கிட்டோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. கார்கிவ் பகுதியை மறுபடியும் தாக்கல் நடத்தியிருக்காங்க, ஈவு இறக்கமற்ற தாக்குதல்னு சொல்லிட்டு உக்ரைன் தரப்பில் வந்து ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட். இந்த ஜாக்பாட் வருவதற்கான காரணமும் பாகிஸ்தானுடைய அறிவிப்புமே கொஞ்சம் மேட்ச் பண்ணிக்கலாம். என்னைக்கு அவங்க அது அங்கிட்ட ஆயில் இருக்குன்றாங்களோ அப்புறந்தே அவங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அமெரிக்காவுடைய பாசம் வந்து அப்படியே பொழியுது கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த பாசத்தை எப்படி இவங்க திருப்பி ரிட்டர்ன் கொடுக்க போறாங்கிறத பார்க்கலாம். இல்லை என்னைக்கு வெடிச்செறிய போறாங்கன்னு தெரியல. இது வந்து ஒரு ப்ரெஷர். கிட்டத்தட்ட 7 பில்லியன் கொடுக்குறாங்க. யார் தெரியுமா? இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் வந்து பாகிஸ்தானுக்கு 7 பில்லியன் அளவுக்கு ஃபண்டிங் கொடுக்குறாங்க. இந்த ஃபண்டிங் எல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் நாளைக்கு ஆயில் ப்ரொடக்ஷன் ஏதாவது எடுக்கணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னும் போது நாளைக்கு வேற ஏதாவது கொடுத்தாங்கன்னா ஒரே நெருக்கடி. அந்த 7 பில்லியன் பணத்தை வட்டியோட போய் வைக்கிறனா வையே, இல்லைன்னா ஏதாவது பண்ணுறதுனா பண்ணு அப்படின்னு சொல்றதுக்காக எதுக்குன்னு தெரியல. பட் ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க. ஒருத்தர்கிட்ட அதிகமான அளவுக்கு கடன் வாங்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கடமைப்பட்டவர்கள்.
அவர்கள் சொல்வதை நம்ம செய்ய வேண்டிய ஒரு கடமைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதில் நான் இந்த இடத்துல வந்து குறிப்பிட விரும்புகிறேன். அவங்க மட்டும் இல்லை, கூட வந்து அடிஷ்னலாக ஒரு 7, அதாவது 7 பில்லியன், அது இல்லாமல் 12 பில்லியன் பக்கத்தில் லோனோட சேர்ந்து, உதவி வேறு லோன் வேறு, ரெண்டும் சேர்த்தோன்னா 12 பில்லியன். சவுதி அரேபியாவும் சீனா, UAE இவங்கெல்லாம் ஒவ்வொரு நாடும் சேர்ந்து ஒரு 2 பில்லியன் பக்கம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு நல்ல விஷயம்தான். ஏன்னா பெரிய அளவுக்கு ஃபண்டிங் சோர்ஸ் கிடைக்குது. இதுக்கப்புறம் நாடு முன்னேற்ற பாதையில் செல்லும்னு ஷெரீப் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. பங்களாதேஷனுடைய இடைக்கால பிரதமரை சந்திச்சிருக்கிறாரு. அவர் அங்கே மட்டும் சந்திக்கல, சீனாவுடைய வாங்கி அவர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. சீனா கிட்ட வாங்கி அவர்கள்கிட்ட சந்திச்சு நம்ம சோலார் பவர் பிளான்ட்டை மறுபடியும் உருவாக்குறோம், சாதிக்கிறோம், கவலைப்படாதீங்கன்ற சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதானி பவர் பிளான்ட் அங்கேருந்து தூக்க போகிறாங்க இல்லையா, அதற்கு பதிலாக நான் உங்களை கொண்டு வந்து உட்கார வைக்கிறேங்க, கவலைப்படாத தெய்வமே அப்படின்ற அளவுக்கு வந்து பங்களாதேஷ் ஒரு உத்தரவாதத்தை வந்து கொடுத்துருக்காங்க சீனாவுக்கு. சீனா முதல் முறையாக one time payment to citizen, one time payment to citizen அப்படின்னா ரொம்ப 75வது வருட ஆனிவர்சரியை கொண்டாடுவதற்காக வறுமை நிலைக்கு கீழே இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் அனைவருக்கும் ஒன் டைம் பேமெண்ட் மூணு எவ்வளோன்னு சொல்ல அப்ராக்சிமேட்டாக ஒரு 5 லட்சம் 10 லட்சம் மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரே சமயத்தில் ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா நாட்டுடைய பொருளாதாரம் வளர்ந்த மாதிரி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த மாதிரி இருக்கும். அது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு நேரடியாக கொடுக்க போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் முதல் தடவைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயத்தில் சீனா என்ன பண்ணிட்டாங்க, இன்னுமே மிரட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க தைவான் கிட்ட. இன்னைக்கு தைவானுடைய பக்கத்தில் 43 சீனாவுடைய ஏர்கிராஃப்ட், 8 நேவல் வெசல்ஸும் மறுபடியும் வந்து இப்போ எட்டி பார்த்துட்டு போயிருக்காங்க. இல்லை நான் கேட்குறேன் சீனா கிட்ட, இந்த சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி இந்த எல்கேஜி பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சும்மா சும்மா மிஸ் மிஸ் இவன் என்னை கிள்றான் மிஸ், மிஸ் மிஸ் இவன் என்னை அடிக்கிறான் மிஸ் அப்படின்னு அந்த மிஸ்ஸுக்கிட்ட தினந்தோறும் ஒரு மணி நேரத்துக்கு 10 கம்ப்ளைண்ட் வந்து அந்த மிஸ் என்ன பண்ணுவாங்க? அதை விட ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க அவங்க. சீனாவும் நான் தைவானும் சொல்கிறேன். சும்மா சும்மா அங்கே போய் எட்டி பார்க்குறது, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது, எங்கள் பகுதிக்குள் நுழைஞ்சிட்டாங்க, பாத்ரூமை எட்டி பார்க்குறாங்க, என்ன இல்லை என்ன நினச்சிட்டு இருக்க, வேற பொழப்பே இல்லையா எங்களுக்கு? இல்லை நான் கேட்குறேன், நான் சீனாவை பார்த்து என்ன இப்படி பண்ணிகிட்டே இருக்கீங்க? நானு டென்ஷன் ஆகி நீங்களும் வாங்க, நீ போய் கிளம்பி ஏதாவது ஒன்று கேட்டு வந்துடலாம். சும்மா ஏதாவது ஒன்றா போதும் போயிட்டாங்க, அங்கே நுழைஞ்சிட்டாங்க இங்கே நுழைஞ்சிட்டாங்கன்னு தினசரி இந்த ஒரு வேலை வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஃபைனலாக ஒரு கிளைமேக்ஸோட முடிச்சிடலான்னு இருக்கேன். கிளைமேக்ஸில் 2 பதிவு. ஒரு பதிவு என்னன்னா, தென்கொரியா வந்து ஒரு பகீர் குற்றச்சாட்டை சுமத்திருக்கிறாங்க. வடகொரியா கிட்ட டிஜிட்டல் நம்பர் ஆஃப் அணு ஆயுதங்களை வந்து தொடர்ந்து ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய செயலாக இருக்குது. நாளைக்கு ரஷ்யா மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க, தொடச்சி வச்சுட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒன்று வெடிக்குதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பாருங்க, ஒரு பட்டன் அழுத்தப்பா போட்டோம் அப்படின்னு தூக்க நிரப்பில் சொல்லிட்டாருன்னா கூட நேராக வந்து டம்முன்னு எங்கள் நாட்டிலலாம் விழுவோம். இது கொஞ்சம் உலக நாடுகள் தடுத்தா பரவாயில்ல, எங்களோட இன்டெலிஜென்ட் ரிசோர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, டன் கணக்கில் தயாரிச்சுட்டே இருக்கிறாங்க அணு ஆயுதம்னு ஒரு கவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஃபைனலாக இந்த ஒரு வீடியோ பதிவு இதை பார்த்து நானே கொஞ்சம் ஃபீல் ஆகிட்டேன். ஃபேஷன்றது இதெல்லாம் ஒரு ஃபேஷனாப்பா? தவறாக நினச்சிக்காதீங்க, ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கோங்க. இது ஒரு பேஷன் நினைக்கிறேன். நானே ஆரம்பத்தில் பார்த்து தப்பாக நினச்சிட்டேன். டேய் என்னடா அது பொது வெளியில் என்னடா பண்ணலாம்னு நினச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், ரியலைஸ் பண்ணிட்டேன், ஓஹோ இது பேஷனா. எத்தனை பேர் சொல்லுங்க ஆரம்பத்தில் இந்த வீடியோவை பார்த்து நான் அப்படி நினச்சிட்டேன் அப்படின்னு எத்தனை பேர் நினச்சிங்க? கடைசியில் பார்த்தா இப்படி எல்லாமே பேஷன்னு முடியல. வெஸ்டர்ன் கலாச்சாரம் வேற லெவலில் வளர்ந்துட்டு இருக்கு. பேஷ் பேஷ் வாழ்க வளமுடன் நினச்சிக்கிட்டேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.